எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். அதாவது நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். ஜென்ரலாகவே எல்லாரும் ஒரு சில பேர் வந்துட்டு ரொம்ப அம்மன்ட்ட ரொம்ப பக்தியாக இருப்பா. ஒரு சில பேர் சிவன் பக்தி நிறையா இருக்கும். ஒரு சில பேருக்கு மகாவிஷ்ணு பெருமாளை ரொம்ப பிடிக்கும், அவள்கிட்ட பக்தியாக இருப்பா. ஒரு சில பேருக்கு வந்துட்டு பிரம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் காக்கும் கடவுள், அவர் தானே உண்டாக்குறார் எல்லாத்தையும். ஸோ தலையெழுத்தியே எனக்கு மாற்றி அமைப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு இது இருக்கும். இது எல்லாமே அல்லாமல் இது சேர்ந்த, அதாவது சிவனும் பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து மூணு அம்சங்களும் சேர்ந்த ஒருத்தர் இருக்கார். அது உங்களுக்கு மேபி தெரியுமா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு தெய்வம் இருக்கார். இவர் அத்திரி முனிவருக்கும் அனுஷியா தேவி அப்படிங்கிறவருக்கும் மகனாக பிறந்தவர். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்துட்டு பிரம்மதேவர் ஒன்று, அடுத்தது வந்துட்டு மகாவிஷ்ணு, அதுக்கப்புறம் சிவபெருமான். இவருடைய மூன்று அம்சங்களையும் ஒன்றாக கொண்டவர் இந்த தத்தாத்ரேயர். இவருக்கு ஒரு காயத்ரி மந்திரம் இருக்குது. இவரை வேண்டியாச்சுன்னா அந்த மூன்று தெய்வங்களையும் வேண்டின புண்ணியம் நமக்கு உண்டு. ஒரே ஒரு காயத்ரி மந்திரம் ஜபிச்சா அந்த மூன்று காயத்ரி மந்திரங்களை ஜபித்த புண்ணியம் நமக்கு உண்டு. ஏன்னா இவரை நீங்கள் வேண்டி வாழ்க்கையில் இவருடைய காயத்ரி மந்திரம் ரெண்டு இருக்குது. இவருக்கு ரெண்டு காயத்ரி மந்திரத்தில் ஏதாவது ஒன்றாவது அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு நாளைக்கு 11 முறை சொல்லி பாருங்களேன், கண்டிப்பான முறையில் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா அந்த மூன்று தெய்வங்களும் சேர்ந்து நம்ம ஆற்றுல வந்ததுனாக்க அதை விட ஒரு புண்ணியமோ, அதை விட ஒரு பவர், ஒரு சக்தி, ஒரு என்ன பாசிட்டிவ் எனர்ஜி எதுவுமே நமக்கு கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு பரம்பொருள் அவர். ஸோ அவரை நீங்கள் இந்த காயத்ரி மந்திரத்தை நன்னா ஜெபிச்சேன்னாக்க, நான் இப்போ தான் கொஞ்ச நாளாக ஜபிச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் நல்ல ஒரு சேஞ்ச் இருக்குது. மைண்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது, மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது, எல்லா காரியமும் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெம்பு வருது. இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான திங்ஸ் மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கு. ஐயோ போயிடுதே, ஒன்றும் இல்லையே, அந்த மாதிரி ஒரு ஃபீலே நமக்கு இல்லை. ஸோ நீங்கள் இந்த காயத்ரி மந்திரத்தை தயவு பண்ணி ஜபிங்க. நான் ரெண்டு மந்திரத்தையும் இப்போ நான் கொடுத்துருக்கேன். இது சாமானிய விஷயம் கிடையாது. பிரம்மா மகா தெய்வம், அதே மாதிரி மகாவிஷ்ணுன்னு கேட்கவே வேண்டாம், காக்கும் கடவுள். அதே மாதிரி உங்களுக்கு சிவபெருமான் இது மயானம் வரைக்கும் வந்து நம்ம கூடவே இருப்பார். அப்பேற்பட்ட தெய்வம் மூன்று பேரும். இந்த மூன்று அம்சங்களையும் அவர் ஒன்றாக கொண்டு இருக்கார் அப்படின்னாக்கா அவரை வேண்டின்றோன்னா எந்த அளவுக்கு நமக்கு ஒரு தெய்வ சக்தி கிடைக்கும், எந்த அளவுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும், எந்த அளவுக்கு நம்மளுடைய காரியங்கள்லாம் நிறைவேறும், எந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நேர்மறை ஆற்றல் நமக்கு நிறையா கிடைக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் மனசில் தயவு பண்ணி எண்ணிக்கோங்க. எண்ணிக்கின்ற இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு 11 முறை, ரெண்டு இருக்குது, ரெண்டுத்தில் ஏதோ நீங்கள் ஒன்று சொன்னாலே போதும். கண்டிப்பான முறையில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது மட்டுமே நடக்கும். ஏன்னா இவர் வந்துட்டு மூன்று அம்சங்களையும் ஒன்றாக கொண்டவர் அப்படின்னா அது சாமானிய விஷயமே கிடையாது. சிவனுக்குரிய என்னெல்லாம் அவர் வச்சுட்டு இருக்காரோ அது எல்லாமே இருக்குது. பிரம்மாவுக்கு மூன்று முகம் இருக்கணும், அது அப்படியே இருக்குது. மகாவிஷ்ணு எப்படி இருக்கணுமோ அந்த அம்சமும் அவருக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால நீங்கள் அவரை நன்னா எண்ணிக்கோங்கோ, நன்னா வேண்டிக்கோங்கோ. இத்தனை நாளாக இது தெரியலை அப்படின்னா இதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி மூன்று அம்சங்களையும் கொண்ட ஒரு தெய்வத்தை இன்னைக்கு பார்க்குறேன்னா இது உங்களுக்கு நீங்கள் பண்ணின ஒரு புண்ணியம். இந்த வீடியோவை பார்க்குறேன் அப்படின்னா ஒரு புண்ணியம். நமக்கு இது தெரியணும், இது நான் உங்ககிட்ட வரேன், நீ என்னை வேண்டுன்னு அவரே வந்து உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் எண்ணிக்கோங்க. எண்ணிக்கிட்ட இதை ஒரு நாளைக்கு 11 முறை நீங்கள் சொன்னேன்னாலே போரும். கண்டிப்பான முறையில் நல்ல ஒரு மாற்றமும் ஒரு நல்ல ஒரு சக்தி, ஒரு பவர், நமக்கு மனசில் சக்தி கிடைக்கிறது. அதை நான் நல்லா நோட்டீஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நீங்கள் இவரை நன்னா வேண்டிக்கோங்க. இந்த காயத்ரி மந்திரத்தை நன்னா ஜெபிங்கோ. மூன்று தெய்வங்களை வேண்டின புண்ணியம் உங்களுக்கு ஒரே நாளில் கிடைக்கும். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கும் ஒன்று ஒன்றே மாற்றி மாற்றி ஒரு ஒரு நாள் ஜெபிச்சுக்கிறதுக்கு இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னேனாலே போதும், ஒரு நாளைக்கு உங்களுக்கு எல்லா சக்தியும் கிடைக்கும். இதில் ரெண்டு இருக்குது. இது ரெண்டுத்தில் ஒரு காயத்ரி மந்திரத்தை ஜபிச்சாலுமே போதும். ஒன்றை 11 முறை ஒரு நாளைக்கு நீங்கள் ஜபிச்சு பாருங்க. கண்டிப்பான முறையில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஏன்னா இதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னாலுமே ஒரு நல்ல காரியங்கள் திடீர்னு நமக்கு அவ சொன்னதுனால தான் எனக்கு தெரிஞ்சது, கரெக்டாக அந்த டயத்துக்கு நான் போனேன் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவா பார்த்தீங்களா. அந்த மாதிரி இதை நீங்கள் பார்க்குறேன் அப்படின்னா என்னமோ உங்களுக்கு நல்ல காரியம் நடக்க போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். சரியா? ஓம் திகம்பராய வித்மகே யோகாரூடாய தீமகி தன்னோ தத்த பிரச்சோதயாத். இதை நீங்கள் நன்னா ஒரு நாளைக்கு 11 முறை இதை நீங்கள் சொன்னாலே போதும். அப்படி இல்லையா இனி ஒன்று இருக்குது, இங்கே பாருங்க. ஓம் திகம்பராய வித்மகே அத்திரிபுத்திராய தீமகி தன்னோ தத்த பிரச்சோதயாத். ஸோ இது ரெண்டுத்தில் எதை வேணால் நீங்கள் சொல்லுங்க. ஆனால் கண்டிப்பான முறையில் ஒரே நாளையில் மாற்றம் கண்டிப்பாக உணர்வீர்கள்.